தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு கிடைத்த வெற்றி, சிறையிலிருந்து விடுதலையாகும் தம்பிகள்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். சமீபத்தில் சீமானுக்கு பல வெற்றிகள் கிடைத்திருந்தாலும் வரலாற்று வெற்றியாக தற்போது பார்க்கப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்குடியின குறவர்குடி மக்களுக்கான அந்த வெற்றியான விஷயம்தான். ஏன்னா அவர்களுக்கான ஒரு வரலாற்று தீர்ப்புங்கிறது இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. அவர்களுக்கு நியாயம் கேட்டு யாரும் போனதும் கிடையாது. அவர்களுக்கு நியாயம் கேட்டு போகிற இடத்துல அது கிடைப்பதும் கிடையாது. ஆனால் அந்த விஷயத்தில் வரலாற்று வெற்றியை பெற்றிருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். அதே நேரத்தில் மக்கள் அவர்களுக்காக போராட வேண்டும் அப்படிங்கிற பேரில் அண்ணன் சீமான் அவர்களின் ஆணைக்கிணங்க அந்த பழங்குடி மக்களுக்காக சீமான் தம்பிகள் களத்தில் இறங்கி பொதுக்கூட்டம் நடத்தி போராட்டம் நடத்தியிருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அத்தனை தம்பிகள் மீதும் பொய் வழக்கு போட்டு, அதாவது அவர்கள் திருடர்கள் அப்படிங்கிற மாதிரி திருட்டு பட்டம் கட்டி அவர்களை உள்ளே தள்ளணும்னு சொல்லிட்டு பல வேலைகளை பார்த்து அவங்க சிறையில் வச்சுருந்தாங்க. அவர்கள் இன்றைய தினம் விடுதலையாயிருக்காங்கங்கிறது தான் ஒரு கூடுதல் மகிழ்ச்சியான தகவலாக பார்க்கப்படுகிறது. அதை பற்றி நம்ம இப்போ தெளிவாக இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மாத்தூர் புளியாண்டப்பட்டியை சார்ந்த பழங்குடியின குறவர்குடி மக்களை ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் திருட்டு பொய் வழக்கு குற்றச்சாட்டப்பட்டு அவர்களை வந்து இழுத்து சென்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கொலைவெறி தாக்குதல் நடத்தி பெண்களை வன்புணர்வு செய்து பிறப்புறுப்பில் மிளகாய் பொடி தூவி திருடியதாக நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர்களை அடித்து சித்திரவதை செய்திருக்கிறது அந்த காவல்துறையினர். அவர்களை கண்டித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் ஆணைக்கிணங்க நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை சார்பாக மாத்தூரில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அந்த இடத்துல இந்த திராவிட கைக்கூலிகள் வன்முறையை தூண்டி இதை வேறு மாதிரியான ஒரு கோணத்தில் எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு திமுகவினரை தாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைத்து நாம் தமிழர் கட்சியுடைய கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர்கள் பெயரோடு நான் பதிவு செய்கிறேன். கரு பிரபாகரன் அவர்கள், க கருணாகரன், இரா காசிலிங்கம், விஸ்வா என்கிற நித்தியரசன், ஈழமுரசு, பிரேம்குமார், இர்ஃபான், சாந்தகுமார், சதாசிவம், மணிகண்டன், சேரன், முனிராசன், தசரதன் அப்படி எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா கைது செய்து அவர்களை வந்து இன்று ஆஜர்படுத்தியிருக்காங்க. அதாவது இருபத்தி ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்று பேச்சம்பாக்கம் நீதிமன்றத்தில் நீதியரசர் முன்பு நடந்த இந்த அமர்வில் இவர்களெல்லாம் குற்றவாளிகள் அல்ல, நிரபராதிகள் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பும் வழங்கியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கிலிருந்து அவர்கள் அனைவரும் வெளிவந்திருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. மகளிர் பாசறை பொறுப்பாளர்கள், மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் கட்சியின் உறவுகள் அனைவருக்கும் இந்த வழக்கிற்காக கடுமையாக போராடிய அத்தனை பேருக்கும், அதே நேரத்தில் சித்திரவதை செய்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க ம மக்களுக்காக நீதி வழங்க போராடிய அந்த உறவுகள் இப்போ வெளிவந்திருக்காங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுகிறது. இவர்களுக்காக, அதாவது நாம் தமிழர் கட்சியின் இந்த தம்பிகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா பலரும் வந்து இறங்கி வேலை பார்த்தாங்க. அதில் மாவட்ட வழக்கறிஞர் பாசறை செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் இளங்கோவன் அவர்கள், வழக்கறிஞர் மாணிக்க பிரபு அவர்களும் சிறை சென்றபோது வழக்கிற்காக சிறை சென்று உதவிகளின் மீட்பு களத்தில் துணை நின்ற மாவட்ட மகளிர் பாசறை பொறுப்பாளர்கள் அக்கா முத்துலட்சுமி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு துணை நின்ற அத்தனை கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்த களப்போராளிகளுக்கும், மேலும் தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கிலிருந்து வெளியான கரு பிரபாகரன் அவர்களை தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவாக போட்டு அண்ணனுக்கும் நன்றியை தெரிவிச்சிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய கொண்டாடக்கூடிய நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுகிறது. வரலாற்று தீர்ப்பு ஒன்று பெறுவதற்காகத்தான் நீங்கள் சிறைக்கு சென்றிருக்கீங்க அப்படிங்கிற அந்த விஷயமும் பெருமிதத்தோடு இந்த இடத்துல பதிவு செய்வது நாம் தமிழர் கட்சி மட்டுமே அதற்கான உரிமை உண்டு அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம ரொம்பவும் சந்தோஷமாக பதிவு செய்கிறோம்.